அது மாதிரி கூத்தாடிய கூத்தாடி தான் பேஸ் பண்ணணும். இதே விஜய் அவர்கள் ஒரு படத்துல சொன்னாரு, நான் ஆடு வெட்டிருக்கும், மாடு வெட்டிருக்கும், கோழி வெட்டிருக்கும், கொக்கு வெட்டிருக்கும், குருவி வெட்டிருக்கும், நீ அருவா பிடிப்ப, உனக்கு அருவா பிடிக்கதான் தெரியும், எனக்கு அருவா செய்ய தெரியும்னு சொன்னாரு விஜய். நான் சொல்றேன், உனக்கு அருவா மட்டும்தான் செய்ய தெரியும், என் ஆளுக்கு அணுகுண்டே செய்ய தெரியும். வரையா போட்ட விட பனையூர்ல ஒரு புல் பூண்டு கூட இருக்காது. எச்சரிக்கை கொடுக்கிறேன், உனக்கு அருவா செய்ய மட்டும்தான் தெரியும், என் ஆளுக்கு அணுகுண்டே வெடிக்க தெரியும். தோழர் தமிழரசனோடு இருந்தவர், மேதகு பிரபாகரனுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர். உனக்கு கொள்கை என்ன? உன்னுடைய கோட்பாடு என்ன? வாட்ஸ் your principal அல்ல வாட்ஸ் your ethics? நீ சொல்லு, நீ சொல்லு. நீ வந்தா என்னத்தை செய்வ, என்ன செய்வ, நீ சொல்லு. உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது. நீ வச்சிருக்கிய மாநில செயலாளர் புசி, மாலை வணக்கம்னு சொல்ல தெரியலப்பா அந்த அயோக்கிய பயலுக்கு. மாலையில வணக்கங்களை உன்னை கொண்டே விடுவே கொண்டு. தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ் மொழியை சுவாசிக்கிட்டு ஒரு மாலை செயலாளர் ஒரு நிமிஷம் என்ன நீங்க பாக்குறீங்க, ஒரு ஃப்ளோ மிஸ் ஆகுது, முடிச்சிடுறேன். மாலை வணக்கம்னு சொல்ல தெரியல, உன் தற்கொலை அணில் குஞ்சுகளுக்கு ஒண்ணுமே தெரியல. என் தலைவர்கிட்ட என் தம்பிகிட்ட கேளு, வேல்முருகனா யாரு? அது ஒரு வரலாற்று பெரும் நெருப்பு. அந்த நெருப்புட்ட உன் பருப்பு வேகாது. அதை மட்டும் எச்சரிக்கிறேன். நீ வந்துட்டு யூடியூப் இருக்கு, சின்ன சின்ன பசங்களை விட்டுட்டு ஒத்தச்சிட்டு வேல்முருகன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறதாப்பா. நீ எந்த தொகுதியில நிக்கிறேன்னு சொல்லு விஜய் அவர்களே. என் தலைவன் ஆணையிட்டால் அந்த தொகுதியில நான் நிக்கிறேன், ஓரைய சாப்பிடுறவா. நீ மோதியா, நீ மோதி பாரு. கருத்து ரீதியாக எழுத்து ரீதியாக எது வேண்டாலும் நீ எடுத்துக்கொள். என் தலைவனை எதிர்ப்பதற்கு இந்த மண்ணிலே எவருக்கும் இல்லை. திமுகவுடைய கூட்டணி இருந்தாலும் கூட அனைத்து வகையான போராட்டங்களுக்கும் முன்னின்று அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவராக, அனைத்து மக்களையும் நேசிக்கின்ற ஒரு தலைவராக, இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற தலைவரின் தலைமையின் கீழ் செயல்பட்டு தம்பிகளே, நீங்கள் யூடியூப்ல, இணையதளத்துல, பேஸ்புக்ல கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சி பண்ருட்டியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரை பறந்து விரிந்திருக்கிறது, காற்றாய் மலையாய். எனவே வந்திருக்கிற தம்பிகள் அனைவருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கலை இலக்கிய மாநில செயலர் சார்பாக புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் மூத்தவளன் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பேசிய பேச்சை இனிவரும் காலங்களில் பேசக்கூடாது என்று கண்டிப்போடு நீங்கள் நடிகர் விஜய் அவர்களை குறித்து தெரிவித்த அந்த கருத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கலை, அதை மறுக்கிறது. அதற்கு என்னுடைய வருத்தத்தை பதிவு செய்கிறேன். அரசியல் ரீதியாக நாம் எவ்வளவு விமர்சனங்களை வேண்டுமானாலும் முன்வைக்கலாம். தனிப்பட்ட முறையில் வெடிகுண்டு, ஆயுதம் இதையெல்லாம் இந்த மேடையில் வேண்டாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கோருவதற்காகவும் நீதி விசாரணை நடத்துவதற்காகவும் பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்காகவும் வந்தேரிகளின் வேட்டைக்காடாக தமிழகம் மாறி வருகின்றது. அந்த வந்தேரிகளால் தமிழகம் சந்திக்கின்ற இன்னல்களை குறித்து தயவு செய்து வருகின்ற தோழர்கள் பேசவும்.
என்பதை அன்பான, அவர் எப்பயுமே சினிமாக்காரர், உணர்ச்சி வயப்பட்டு எல்லா மேடைகளிலும் பேசுவார். அது போன்ற பேச்சு ஏற்புடையதில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சி அதை மறுக்கிறது. தயவுசெய்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் அன்பான வேண்டுகோள், இதை நீங்க ஹைலைட் பண்ணி இந்த நோக்கத்தை சிதைத்து விடாதீர்கள். சினிமாக்காரி அல்லது சினிமாக்காரர் இவர்களை பற்றி பேசினால்தான் ஊடக பத்திரிகைகள் விவாத பொருளாக மாத்துறீங்க. ஆனால் இது மிக உன்னதமான மிக முக்கியமான ஒரு பிரச்சனைக்காக நடைபெறுகின்ற போராட்டம் என்பதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு அடுத்து தலைவர்கள் இந்த சப்ஜெக்ட் எந்த நோக்கத்திற்காக இந்த போராட்டம் நடைபெறுகிறதோ அந்த நோக்கத்தை குறித்து பேச வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வா உட்காரு. அடுத்து யாருங்க?
அடுத்து மாநில இளைஞரணியுடைய தலைவர்.